நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், யார் ஒரு நாளில் 100 முறை இந்த கலிமாவை ஓதி விடுகிறார்களோ அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவர்களுக்கு 5 விதமான விஷயங்களை, 5 விதமான பலன்களை கொடுக்கிறான் என்பதாக சொல்கிறார்கள். 1000 இல்லை, 2000 இல்லை, வெறும் 100 முறை ஒரு நாளில் ஓதுறது மிகவும் லேசானது. அந்த கலிமாவை சொல்லுகிறேன் கேளுங்கள். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த கலிமாவை யார் ஒரே ஒரு நாளில் 100 முறை காலையில் ஓதி விடுகிறார்களோ அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவர்களுக்கு 5 விதமான பலன்களை கொடுக்கிறான். இந்த கலிமாவுடைய அர்த்தம் என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. வஹ்தஹு, அவன் தனித்தவன். லா ஷரீக லஹு, அவனுக்கு யாதோரும் இணையும் இல்லை. லஹுல் முல்கு, அரசாட்சி முழுவதும் அவனுக்கே. வலஹுல் ஹம்து, எல்லா புகழும் அவனுக்கே. வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், அவன் எல்லாவற்றின் மீதும் சர்வசக்தி பெற்றவன். அல்லாஹ் அக்பர். இந்த ஒரு சின்ன கலிமாவை நாம் ஒரு நாளில் 100 முறை ஓதிவிட்டோம் என்பதாக சொன்னால், வெறும் 10 நிமிஷம் ஆகும், அவ்வளவுதான். 100 முறை ஓதிவிட்டோம் என்பதாக சொன்னால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவர்களுக்கு 5 விதமான பலன்களை கொடுக்கிறான். முதலாவதாக 10 அடிமைகளை உரிமையிட்ட நன்மையை அல்லாஹ் கொடுக்கிறான். அல்லாஹ் அக்பர். அந்த காலத்தெல்லாம் உரிமையிடும் என்பதாக சொன்னால் பஜாருக்கு போய் தன்னுடைய காசை செலவழித்து ஒரு அடிமையை நம்ம விலைக்கு வாங்கி அதற்கு பிறகு நம்ம உரிமை விடுறது, அதற்கு பிறகு தான் நன்மை கிடைக்கும். ஆனால் இந்த கலிமாவை நாம் ஒரு நாளில் 100 முறை ஓதிவிட்டோம் என்பதாக சொன்னால் அந்த நாளில் கிடைக்கக்கூடிய முதல் பலன் 10 அடிமைகளை உரிமையிட்ட நன்மைகளை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு கொடுக்கிறான். இரண்டாவதாக 100 நன்மைகள் நமக்காக வேண்டி எழுதப்படுகிறது. சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். 100 நன்மைகள் நமக்காக வேண்டி எழுதப்படுகிறது. அதாவது இந்த ஒரு கலிமாவுக்கு ஒரு நன்மை என்பதாக வைத்துக் கொண்டாலும் 100 கலிமாவுக்கு 100 நன்மை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எழுதுகிறான். மூன்றாவதாக 100 பாவங்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அளிக்கிறான். அல்லாஹ் அக்பர். எவ்வளோ பெரிய விஷயம். இனி கண்ணுக்கு தெரியாத, காதுக்கு தெரியாத, நம்முடைய மூளைக்கு அறியாத எத்தனை பாவங்களை நாம் செய்து கொண்டே இருக்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நீ எம்முடைய பாவங்களை மிகவும் லேசாக அளிக்கிறான். யாரெல்லாம் இந்த கலிமாவை ஒரு நாளில் 100 முறை ஓதி விடுவார்களோ அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவருடைய அன்றைய நாள்